மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 22 வசனங்கள் 34 தொடக்கம் 40 முடியும் வரை. இயேசு சதுசேயரை வாயடைக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம், அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து, இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகான, அடிப்படையான, ஆழமான கிறிஸ்தவ வாழ்வுக்கு தேவையான இரண்டு கட்டளைகளை குறிப்பிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்தவம் என்பது அன்பின் வாழ்வை குறித்து நிற்கிறது. அன்பில்லாத வாழ்வு என்பது கிறிஸ்தவம் அல்ல. ஆகவே அன்பில் உருவாக்கப்படுகிற இந்த கிறிஸ்தவம், அந்த அன்பின் அடிப்படையில் எங்கள் வாழ்வு அமைய வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில் கிறிஸ்தவத்தின் அடையாளம் அன்பு என்று சொன்னால், கிறிஸ்துவின் அடையாளம் சிலுவை என்றால், அந்த சிலுவை இரண்டு மர சட்டங்களினால் உருவாக்கப்படுகிறது. ஒன்று மேல் நோக்கிய நெடுக்கு சட்டம், மற்றது குறுக்கு சட்டம். இந்த இரண்டு சட்டங்களையும் இணைத்து சிலுவை உருவாக்கப்படுகிறது. அது மரச்சட்டம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு சட்டங்களை குறிப்பிடுகிற பொழுது, இந்த நெடுக்கு சட்டம், மேல் நோக்கிய இந்த சட்டம் கடவுளை அன்பு செய்கின்ற சட்டம். அதாவது எங்களை படைத்து உருவாக்கி பராமரித்து வருகின்ற இறைவனை நாங்கள் அன்பு செய்ய வேண்டும் என்பதை குறிக்கிறது. நண்பார்ந்தவர்களே, இறைவனை அன்பு செய்தல் என்பது அரைகுறையாக எப்பவாவது இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது துன்பங்கள் வருகிற வேளைகளில் மட்டும் அன்பு செய்வதை குறிக்கவில்லை.
மாறாக வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பார், முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுள் அன்பு செலுத்துவாயாக. ஆகவே அங்கே முழுமையை குறிக்கிறது. நாங்கள் எங்களுடைய ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு வலிமையோடும் முழு ஆற்றலோடும் முழுமையாக இறைவனை அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, எங்களோடு வாழுகின்ற எங்கள் சகோதர சகோதரிகளை, உற்றார் உறவுகளை, குடும்ப உறவுகளை, சொந்தங்களை, ஏன் எங்களுக்கு தீமை செய்தவர்கள் எங்கள் எதிரிகளையும் அன்பு செய்ய ஆண்டவர் அழைக்கிறார். அதுதான் இந்த குறுக்கு சட்டமாகிய எங்களோடு வாழுகிற மக்கள். அந்த சட்டம் எதை குறிக்கிறது பாருங்கள். உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. உனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று கேட்கிற பொழுது, என்ன பிரியமானவர்களே, என்னையும் சேர்த்து என்னோடு வாழுகிற அனைவரையும் இங்கே உள்வாங்கப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மீண்டும் அழகாக சொல்லுவது பாருங்கள், இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை என்று குறிப்பிடுகிறார். அப்படியாயின் நாங்கள் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களை அடுத்திருக்கிறவர்களை நாங்கள் அன்பு செய்யாது விட முடியாது. ஏனெனில் ஆண்டவருடைய வார்த்தை மீண்டும் சொல்லுகிறது, கண்ணால் காண்கின்றவரை அன்பு செய்யாது கண்ணால் காணாதவரை கடவுளை நாங்கள் அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறவராய் மாறிவிடுவோம். ஆகவேதான் இந்த இரண்டு சட்டங்கள், கடவுளை அன்பு செய்தல், மனிதரை அன்பு செய்தல் என்பதுதான் இயேசு ஆண்டவர் எங்களுக்கு தந்த முதன்மையான முழுமையான அதற்கு இணையான இந்த இரண்டு சட்டங்கள். வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கினர்களின் நூல் எல்லோ இதுதான் அடிப்படை என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இறைவனை அன்பு செய்வோம், முழுமையாய் அன்பு செய்வோம். எங்களோடு வாழுகிற எங்கள் உறவுகள், சொந்தங்கள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவுகள், பெற்றோர், பிள்ளைகள், அத்தோடு எமக்கு தீமை செய்தவர்கள், எம்மை வெறுப்பவர்களையும் அன்பு செய்வோம். அதுவே கிறிஸ்தவம், அதுவே கிறிஸ்தவ வாழ்வு. ஏனெனில் அன்பே கடவுள், அன்பே இறைவன், அன்புதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம். ஆமீன்.